கோவை சரவணம்பட்டி பகுதியில் ஜேசிஐ அமைப்பின் சார்பாக குழந்தைகளுக்கு எதிரான அனைத்து குற்றங்களையும் தடுக்கவும் குழந்தைகளுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம். ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் சரவணம்பட்டி எனும் ஜேசிஐ அமைப்பு கோவை சரவணம்பட்டி பகுதியில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்னர் துவங்கப்பட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கவும் குழந்தை பாலியல் குற்றங்களை முழுமையாக தடுத்து நிறுத்தும் நோக்கத்தில் முதல் முறையாக 2 கிலோமீட்டர் தூர ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் பங்கேற்றனர். சுமார் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்ற இந்த ஓட்டப்பந்தயத்தை கோவை கங்கா மருத்துவமனையின் மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக அசோக் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் முறைகளை எடுத்து கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஜேசிஐ சரவணம்பட்டி அமைப்பின் தலைவர் வினோத்குமார், செயலாளர் அழகேசன், பொருளாளர் சக்திவேல் மற்றும் சிவா, ராஜகோபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய கங்கா மருத்துவமனையின் மருத்துவர் ராஜா சண்முகராஜன் கூறுகையில், நாளுக்கு நாள் நாடு வளர்ச்சியடைந்து வருகின்றது. இதற்கு ஏற்றாற்போல இன்றைய குழந்தைகள் இயற்கையாக நமக்கு கற்றுத்தருகின்ற விளையாட்டுகளை கூட செல்போனில் கற்கும் நிலை உள்ளது. இவை மாற வேண்டும். குழந்தைகள் குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாட வேண்டும். அதற்கான வழியை பெற்றோர்கள் அமைத்துத்தர முன்வர வேண்டும் என்றார். எந்த விளையாட்டையும் செல்போனில் தனியாக விளையாடுவதை விட குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாட முன்வர வேண்டும் என்றார். இது குழந்தைகளின் வளர்ச்சி மட்டுமின்றி அவர்களின் அணுகுமுறையை மேம்படுத்தும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் சார். நாங்கள் வந்து ஜேசிஐ சரவணம்பட்டி அப்படிங்கிறத வந்து ஒரு தனியார் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து நாங்கள் ஆரம்பித்து வந்து இப்போ 4 மாதம் ஆகுதுங்க. இப்போ நாங்கள் ஆரம்பித்ததுலேருந்து முதல் முதலாக வந்து மாரத்தான் போட்டி வந்து நாங்கள் எங்கள் சார்பாக வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து குழந்தைகளுக்கு எதிரான வந்து பாலியல் வற்புறுத்தலுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து இந்த மாரத்தான் போட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இனி வரும் காலங்களில் வந்து ஒவ்வொரு இதை நாங்கள் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபர்தராக வந்து நாங்கள் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு எதிராக பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கோம்.
உங்களோட நோக்கம் என்னங்க சார்? இந்த என்ஜிஓட நோக்கம்?
சார், எங்களுடைய என்ஜிஓட நோக்கம் வந்து இது எங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னு சொல்லணும்னா, எங்களுக்கு இதில் ஜேசிஐங்கிறது வந்து ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னலுங்கிறது. இதில் வந்து 18 வயசுலேருந்து நம்ம 40 வயசு வரைக்கும் வந்து யாருனாலும் நம்ம வந்து கலந்துக்கலாம். அவங்களுக்கு உண்டான ஒரு ஆர்கனைசேஷன் தாங்க. இதில் வந்து நம்ம ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் நாங்கள் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பிஸ்னஸுக்காகவும் நாங்கள் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இதாங்க சார் நம்மளுடைய நோக்கம்.
உங்களோட ஃபஸ்ட்டு மேரத்தானுங்களாங்க சார்?
ஆமாம் சார், இதுதான் எங்களுடைய ஃபஸ்ட்டு மாரத்தான்.
இது இன்னும் கண்டினியூ பண்ணுவீங்க?
ஆமாம், கண்டினியூஸாக பண்ணுவாங்க.
உங்களோட அடுத்த உங்களோட வழிமுறைகள் குழந்தைகளுக்காகவா இல்லை இன்னும் நிறையா இருக்கு மது?
இல்லைங்க சார், அதான் இப்போ தான் நாங்கள் வந்து இந்த குழந்தை பாலியல் எதிர்ப்புக்காக நாங்கள் பண்ணுறோங்க. அடுத்தது வந்து நாங்கள் போதைப் பொருளுக்காக பண்ணலான்ட்டு இருக்கோங்க. ஃபர்தராக வந்து இப்போ ரத்த தானம் எல்லாமே நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இருக்க இருக்க அடுத்தடுத்த மாதம் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
இந்த மருத்துவ முகாம் என்ன டாக்டர் தான் இதில் பேச?
ஆமாம் சார், நம்ம சார் இருக்காருங்க. இவர் மூலிமா வந்து நாங்கள் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.